அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் மலர் கட்டிய வீடு. இந்த மலர் அப்படின்ற ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணுக்கு இந்த வீட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கும் இதை மாதிரி வீடு கட்டணும்னு ஆசை வருது. அதுக்காக அவங்க வீட்டில் இருந்த தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறா அவங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு. அதுக்கப்புறமா அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் சொல்கிறா, நான் கட்ட போகிற வீடு மிகவும் உயரமாகவும் அகலமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அடுத்தது அவள் வந்துட்டு குவளைகள் எடுத்துக்கிட்டா. தண்ணீர் குடிக்கும் குவளைகள் எடுத்து ஒன்றுக்கு மேல் ஒன்று அடுக்கி வைத்தாள். அது சரிந்து விழுந்து விட்டது. அதுக்கப்புறமாக இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்த்தா அந்த தடவையும் கீழே விழுந்து விட்டது. அதுக்கப்புறமா இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மேல் வந்துட்டு ஒன்று வைக்கிறா, விழவில்லை. அதுக்கப்புறமா அவங்க அவங்க அப்பா கிட்ட கேட்குறா, அப்பா நான் வீடு கட்டி முடித்து விட்டேன் எனக்கு. அப்புறமா அவங்க அப்பா சமையல் அறைக்குள்ளே போயிட்டு, அப்பா எனக்கு வந்துட்டு தேங்காய் மூடி தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அவங்க அப்பாவும் இந்தா தேங்காய் மூடி எதுக்குன்னு கேட்குறாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்கிறா, நான் வீடு கட்டிட்டு அதுக்கு கூரை வைக்கிறதுக்கு தேங்காய் மூடி தேவை அப்படின்னு கேட்குறா. ஆமாம் ஆமாம் உனக்கு வீடு கட்டுறதுக்கு தேங்காய் மூடி தேவைதான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பாவும். அதுக்கப்புறமா அவங்க அப்பா கிட்டேருந்து தேங்காய் மூடியை வாங்கி வாங்கிட்டு போயிட்டு அவள் கூரையாக அங்கே வச்சுட்டா. வச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறா, அப்பா நான் வீடு கட்டினது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறா. அவங்க அப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு, வீடு அழகாக அரண்மனை போல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க பல பலன்னு. அதுக்கப்புறமா மலர் சொல்கிறா, இது வீடு கட்ட தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு சொல்கிறா. காய் குவளைகள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் வீட்டில் கலர் பென்சில் கே க்ரையான்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறா. அதுக்கப்புறமா அவங்க வீட்டிலேருந்து க ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறா. அரை மூடி கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறா. இதோட இந்த கலர் கதை முடிந்தது. அதுக்கப்புறமா மலர் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு வந்துட்டு நம்மள்ட்ட கேட்குறா. நன்றி. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.